ஹாய், சனிக்கிழமை மறந்தும் இந்த 3 பொருட்களை கட்டாயமாக நம்ம வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினா வீட்டில் கஷ்டம் ஏற்படும். அப்படி என்ன அந்த 3 பொருள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வாரத்தில் இருக்க ஒவ்வொரு நாளும் நவகிரகத்துக்கு உரிய நாட்களாக கருதப்படுது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு உகந்த நாள் அப்படின்றதுனால மங்கள காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் கிடையாது. இந்த பொருட்களை குறிப்பிட்ட நாட்களில் வாங்குறதுனால நல்ல பலன்கள் ஏற்படும். வாங்கக்கூடாத பொருட்களை வாங்கினா கெட்ட பலன்கள் ஏற்படும். ஆனால் இதில் பலருக்கும் நம்பிக்கை இருக்காது. நாள், திதி, நட்சத்திரம் அதுக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமா சனி பகவான் பார்க்கப்படுறதுனால அவருடைய தீய பார்வை ஏற்பட்டுச்சு அப்படின்னா அரசன் கூட ஆண்டி ஆகி விடுவான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. அதனால தான் சனியோட ஆதிக்கம் நிறைஞ்ச அந்த சனிக்கிழமை எந்த காரியத்தை செய்யணும், எந்த காரியத்தை செய்யக்கூடாது அப்படின்றதுல தெளிவாக பண்ணணும். சனிக்கிழமையில இரும்பு தொடர்பான பொருட்களை வீட்டுக்கு வாங்குவதை தவிர்க்கணும். இரும்பு சனி பகவானுக்கு உரிய பொருள். இது குடும்பத்தில் உள்ள உறவுகள் ஒற்றுமையை பாதிக்கும். அதே சமயம் இரும்பு தொடர்பான பொருட்களை தானம் அளிக்கிறது சனி பகவானோட அருளை பெறுவதற்கு உதவும். இது அதிர்ஷ்டத்தை தருவதோடு மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை, தடை இதெல்லாம் நீக்கும். சனிக்கிழமையில உப்பு வாங்குறது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும். இது கடன் சுமையை அதிகரிக்க செய்யும். உப்பு மகாலட்சுமிக்கு உரிய பொருள். கல்லுப்பை வெள்ளிக்கிழமை வாங்குறது சிறப்பானதாக இருக்கும். அது செல்வம் பெருக செய்யும். அதே மாதிரி சனிக்கிழமை அன்னைக்கு நல்லெண்ணெய் வீட்டுக்கு வாங்கிட்டு வரக்கூடாது. நம்மளோட உடல்நிலை பாதிக்கப்படும். வெள்ளிக்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். ஆனால் பெண்கள் வெள்ளிக்கிழமை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது நல்லது. சனி பகவானுக்குரிய கருப்பு எள், எண்ணெய் இதெல்லாம் சனிக்கிழமை தானமாக அளிக்கிறது ரொம்பவே நல்லது. அதை வாங்க தான் கூடாது, ஆனால் தானம் அளிக்கலாம். நன்றி.